வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய டவுட்ஸ் வந்து இருக்கும். அதாவது இந்தந்த விஷயங்களெல்லாம் பண்ணலாமா, இந்தந்த விஷயங்களெல்லாம் வந்து பண்ணக்கூடாதா அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய விதமான சந்தேகங்கள் வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 விஷயம் அது வந்து ரொம்ப வந்து முக்கியமான விஷயம். அந்த 4 விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த விரதத்துக்கு உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக தான் இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நீங்கள் இன்னுமே நம்ம சேனலை வந்து subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு இல்லை, எந்த விரதமாக இருந்தாலும் சரி, அதாவது நீங்கள் வந்து ஒரு விரதம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட மனசு வந்து அது வந்து ஒத்துழைக்கணும். அதாவது வந்து மனப்பூர்வமாக நீங்கள் வந்து விரதம் இருக்கிறதுக்கு முழுசாக உங்கள் மனது வந்து ஒத்துழைக்கணும். அதாவது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து விரதம் இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடவுளை மட்டுமே தான் அந்த அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து கடவுளை பற்றி மட்டும்தான் உங்களோட சிந்தனைகள் எல்லாமே இருக்கணும். உங்களோட சிந்தனைகள் வந்து முழுக்க முழுக்க வந்து கடவுள் பற்றி தான் இருக்கணும். இப்போ வந்து நீங்கள் டிவி பார்க்குறீங்க அப்படின்னாலும் கடவுள் சம்மந்தப்பட்ட பாடல்கள், அந்த நிகழ்ச்சிகள் அதெல்லாம் வந்து தான் வந்து விரதம் சமயத்தில் வந்து பார்க்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து விரதம் இருக்கீங்க அப்படின்னா பெட்டில் வந்து உட்காரலாமா, பெட்டில் வந்து தூங்கலாமா அப்படின்ற டவுட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இருந்துகிட்ருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெட்டு பக்கமே வந்து போகக்கூடாது. பெட்டில் வந்து நீங்கள் வந்து தூங்குற, நீங்கள் என்ன தான் அந்த பெட்ஷீட்டெல்லாம் நீங்கள் துவைச்சி போட்டிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த விரதம் இருக்கிற சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தனியாக உங்களுக்கு வந்து தூங்குறதுக்கு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு இடத்த வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும். அதே மாதிரி வந்து பகலில் வந்து தூங்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து சந்தேகங்கள் வந்து இருக்கும். அதாவது வந்து பொதுவாகவே வந்து பகலில் வந்து தூங்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. விரதம் இருக்கீங்க அப்படின்னா பகலில் வந்து தூங்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா பூஜை வந்து ஆஸ் யூஷுவல் தான், காலை மாலை 2 வேளையும் வந்து பார்த்திங்கன்னா பூஜை வந்து பண்ணணும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து விரதத்துக்குரிய ஆடை இருக்கு இல்லையா, அதாவது மஞ்சள் கலர் ஆடை, அந்த மஞ்சள் நிற ஆடையை வந்து நீங்கள் வந்து அணிஞ்சிக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தற்செயலாக கூட நீங்கள் வந்து மறக்க முடியாது. அதாவது நீங்கள் விரதத்தில் இருக்கீங்க அப்படின்ற விஷயத்த வந்து மறக்க முடியாது. அதுக்காக வந்து அந்த ஆடையை வந்து அணிஞ்சிக்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் வந்து இருக்கும்.
அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எப்போவுமே வந்து கந்த சஷ்டி விரதமாக இருந்தாலும் சரி, எந்த விரதமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, விரதம் வந்து ரொம்ப வந்து புனிதமான ஒரு விஷயம், ஓகேவா? அதை வந்து நம்ம வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது வந்து அந்த விரதத்தை வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்க ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் வந்து விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு வாட்டி வந்து யோசிச்சுக்கணும். அதாவது வந்து உங்களால் வந்து இருக்க முடியுமா அப்படின்னு வந்து, அதாவது உங்களோட ஆரோக்கியம் வந்து எப்படி இருக்குது, உங்களோட ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து யோசிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஒரு விரதத்தை வந்து நீங்கள் வந்து இருக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். முடிந்தவரை வந்து பேசிகிட்டே இருக்கிறத வந்து தவிர்த்துக்கோங்க. இந்த விரத காலத்தில் வந்து பேசிகிட்டே இருந்தீங்கன்னா அதை வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறது வந்து நல்லது. கந்த சஷ்டி விரதம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலன் தரக்கூடிய நல்ல பவர்ஃபுல்லான விரதம். அது வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து நல்லாவே தெரியும் கந்த சஷ்டி விரதம். நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துக்காக வந்து நீங்கள் வந்து வேண்டுதல் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அதை வந்து நீங்கள் வந்து அடுத்தவர் பிறரிடம் வந்து பகிர்றதை வந்து தவிர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து அந்த விஷயம் வந்து நடக்கிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிறர்கிட்ட வந்து பகிராமல் அதை வந்து நீங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே வந்து நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. உங்களோட வேண்டுதல் வந்து எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி வந்து பண்ணுறது வந்து அவ்வளோ வந்து நல்ல பலனை வந்து கொடுக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.